உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூஸ் 7 தமிழுக்காக நான் தேவேந்திரன். TNPL இரண்டாவது சீசன் இன்று துவங்க இருக்கிறது. இன்றைய முதல் போட்டியில் டியூட்டி பேட்ரியாட்ஸ் மற்றும் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியினர் விளையாட இருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் சேப்பாக்கத்தில் அந்த போட்டியானது துவங்க இருக்கிறது. இந்த சூழலில் ஏற்கனவே தமிழகத்தில் TNPL ஏற்படுத்தின தாக்கம், இந்த இரண்டாவது சீசன் மூலமாக ஏற்படுத்த போகிற தாக்கம், என்ன மாதிரியான சூழல் தமிழகத்தில் நிலவிட்டு இருக்கு கிரிக்கெட் சார்ந்து இந்த TNPL மூலமாக அப்படிங்கிறது குறித்தெல்லாம் நிறைய விஷயங்களை பேச இருக்கிறோம். அதற்காக நம்மிடையே கிரிக்கெட் விமர்சகர் திருவேங்கிமலை சரவணன் அவர்கள் இணைந்திருக்கார். உங்களுடைய வருகைக்கு நன்றி, வணக்கம். இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். கடந்த ஆண்டு இந்த TNPLல சாம்பியனான அணிக்கு இந்த முறை புதிய கேப்டன் நியமிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய கருத்துக்களை நம்முடைய செய்தியாளர் குதுப்தீன் அறிஞ்சிட்டு வந்திருக்கிறாரு. என்ன மாதிரியான சூழல் இருக்கு, தூத்துக்குடி அணிக்கு வந்து கேப்டன் ஆனதன் மூலமா என்ன மாதிரியான விஷயங்கள் ஏற்படுத்தியிருக்கு, இந்த TNPLல தேசம் முழுவதும் பார்க்கறாங்க, எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அந்த கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தமிழ்நாடு கிரிக்கெட் ரசிகர்களிடம் TNPL எப்படி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறதோ அதே போல் TNPL பார்க்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அணி வந்து டிஃபெண்டிங் சாம்பியன் டியூட்டி பேட்ரியாட்ஸ் தான். ஸோ அந்த அணிக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடி இருக்குது. தொடக்கத்தில் சில மேட்சுக்கு ஒரு புதிய கேப்டனோட அந்த அணி களமிறங்க இருக்கிறது. அந்த கேப்டனோட இப்போ நம்ம பேசலாம். டிஃபெண்டிங் சாம்பியன், அது மட்டும் இல்லை டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் நீங்கள், கூடுதலாக உங்களுக்கு கேப்டனுங்கிற ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இது ஒரு ப்ரெஷராக பார்க்குறீங்களா இல்லை ஒரு சவாலாக பார்க்குறீங்களா?
இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு சின்ன சின்ன ரோல்ஸாக கேப்டன்சி எப்போவுமே எடுத்துகிட்டு இருக்கோம். ஃபார் that matter எங்கள் டீமில் ஒரு போலிங் கேப்டன் ஒருத்தர் இருப்பார், ஒரு ஃபீல்டிங் கேப்டன் இருப்பார். ஸோ இது வந்து ஒரு extension of a small captaincy that I already did. So இந்த டீமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், இந்த டீமில் நாங்கள் எந்த சேஞ்சஸுமே பண்ணல. So it is the same team நாங்கள் ஆடுறோம். ஸோ அதனால் இந்த bunch of boys we have been together for இப்போ ஒரு 15-16 மந்த்ஸுக்கு நாங்கள் ஒன்றா இருந்திருக்கோம். So we know each other. So captaincy is only going to be enjoyable.
அது ஒரு பெரிய சுமை கிடையாது, அதையும் ரசித்து விளையாடக்கூடிய ஒரு திறமையை என்னை மெருகேற்றிக்கிறதுக்கான ஒரு விஷயந்தான் கேப்டன்சி அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதே சமயத்தில் வந்து லாஸ்ட் சீசனில் உங்களுக்கு டஃப் கொடுத்தவங்கன்னு பார்த்தா டிராகன்ஸ், திண்டுக்கல் டிராகன்ஸ் தான். அவங்க கூட முதல் மேட்ச்சில் இறங்க போகிறீங்க. முதல் மேட்ச் எப்படியுமே வெற்றியோடு தொடங்குறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஈவன் ஆப்போனன்ட் சைட்லேயும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. எப்படி தயாராக இருக்கிறீங்க அவங்கள எதிர்கொள்கிறதுக்கு?
நல்ல ஹோம் ஒர்க் பண்ணியிருக்கோம் எங்கள் சைட்லேருந்து. கண்டிப்பாக Dindigul Dragons is a very good side. Last இயரும் அவங்க செமிஃபைனல்ஸ் வந்தாங்க. ஸோ அவங்க ஒரு நல்ல team. It will be a good game. Best team wins.
TNPL பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் சீசனில் நீங்கள் சாம்பியன். ஸோ எங்கே முடிச்சிங்களோ அங்கேருந்து ஒரு ஆரம்பிக்கிற ஃபீல் ஃபஸ்ட் மேட்ச் உங்களுடைய மேட்ச் அப்படிங்கிறனால அந்த லாஸ்ட் இயர் இருந்த 11 அப்படியே நாளைக்கு இறங்குவாங்க தினேஷ் கார்த்திகை தவிர, கேப்டனை தவிர அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இன்னும் ஒரு 2 பிளேயர்ஸ் இல்லை, இன்ஜுரியில் ஒரு பிளேயர் இல்லை. ஸோ அந்த மாதிரி தான். அதை தவிர டீமை பற்றி ஃபுல்லாக இப்போ நம்ம சொல்ல முடியாது.
ஏறக்குறைய கேப்டன்ஷிப் வந்தோன்னு எல்லாரும் அமைதியாயிருவாங்களா என்னன்னு தெரியல. தோனி லெவலுக்கு ரொம்ப காமாக பேசுகிறீங்க. இயல்புலேயே நீங்கள் இப்படி தானே, இல்லை இன்னிலேருந்து இப்படி மாறிட்டீங்களா?
இல்லை, இப்போ தான் நம்ம பேசுகிறோம், நான் இயல்புலேருந்தே இப்படி தான். கேப்டன்சிக்கு இது ஒரு T20 ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் கேம். ஸோ அதில் வந்து இந்த காம்னஸ் வந்து ஒரு எட்ஜ் கொடுக்கும் நமக்கு. ஸோ
இதுவும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க போல தெரியுதே.
அதனால தான் கேப்டன்சி கொடுத்துருக்காங்க.
உங்களுடைய பயிற்சியாளர்கள் அது தவிர வந்து கடந்த ஆஃப் சீசனில் என்ன மாதிரியான விஷயங்களை கிரிக்கெட் தவிர ஃபிசிக்கை சரி பண்ணுறதுக்கு எடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம்.
இந்த டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டிவிஷன் கிரிக்கெட் ஆடுறாங்க தமிழ்நாடு லீகில். ஸோ தமிழ்நாடு லீகில் ஃபஸ்ட் டிவிஷன் கிரிக்கெட் வந்து வெரி வெரி ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். அதுதான் மோஸ்ட் ப்ரொஃபஷ்னல் இந்த கண்ட்ரின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் இந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வைஸு எல்லாருமே இண்டிவிஜுவலாக அவங்கள கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிறாங்க. பட்டு நாங்கள் வந்து கிரிக்கெட்டிங் வைஸ் T20 ஸ்பெசிஃபிக்காக மாண்டி தேசாய்னு எங்கள் மென்டார் இருக்கார். ஸோ அவர் கூட வந்து ஒர்க் பண்ணோம் ஆஃப் சீசனில். And Madan, mister Madan and Jeeks அவங்கெல்லாம் வந்து from Tamil Nadu. So we have been working இங்கே. ஸோ ஆஃப் சீசனில் இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக நாங்கள் வந்து we kept working on our games.
TNPL ஒரு மிகப்பெரிய எக்ஸ்போஷரை கொடுத்துருக்குது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யங் பாய்ஸுக்கு. இதை தவிர்த்துட்டு நேஷ்னல் லெவலில் பார்க்கும்பொழுது IPL, நீங்கள் நிச்சயமாக வந்து மற்ற ஸ்டேட்டில் உள்ள யங் கிரிக்கெட் பிளேயர்ஸோடைய காண்டாக்டில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க TNPL பற்றி என்ன மாதிரியான ஃபீல் பண்ணுறாங்க? அவங்க மற்ற ஸ்டேட்லலாம் இந்த மாதிரியான ஒரு ப்ரீமியர் லீக் இல்லை, எப்படி இது தாக்கத்தை நேஷ்னல் வைடு ஏற்படுத்தியிருக்குதுன்னு சொல்ல முடியுமா?
இது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு friends all over the country இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவுட் ஸ்டேஷன் பிளேயர்ஸ் அலௌடுன்னு உடனே from Gautam Gambhir to Yusuf Pathan எல்லாருமே வந்து they had registered, which tells you இது வந்து எவ்வளோ பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணியிருக்குன்னு. ஸோ கண்டிப்பாக it is a big tournament and it is எல்லோரும் வந்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கான ஒரு டோர்னமெண்ட்.
தூத்துக்குடியை மையமாக வச்சு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு அணி டூட்டி பேட்ரியாட்ஸ். அந்த அணி இன்னைக்கு நடப்பு சாம்பியனாக இருக்காங்க. இன்றைய முதல் போட்டியிலே விளையாட இருக்கிறாங்க. இந்த சூழலில் TNPL என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? சரவணன் ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த TNPL முதல் சீசன் அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு? ஏன்னா நிறைய உள்ளூர் வீரர்களுக்கான வாய்ப்பை வழங்குற ஒரு பெரிய எக்ஸ்போஷர் இருக்கக்கூடிய ஒரு போட்டி தொடராக இது அமைஞ்சிருக்கு. இந்த சூழலில் இந்த ரெண்டாவது சீசனை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இந்தியன் டீமில் இடம் பெறுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். எப்படின்னா ஃபஸ்ட் டிவிஷன் ஆடணும், ரஞ்சி ட்ராஃபி ஆடணும், அப்புறம் சவுத் ஜோன் ஆடணும், இதுக்கப்புறம் இந்தியன் டீமில் வரணும் அப்படிங்கிறது இதாக இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த league Tamil Nadu premier league cricket மேட்ச்னால உள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு நம்ம ஏரிக்கரையில் ஒருத்தர் பந்து போடுவார் வறண்ட ஏரியில், அவருக்கு ஒரு சான்ஸு.
ம் ம்
இப்படி தான் சேலத்தை பார்த்திங்கன்னா நடராஜன்னா ஒருத்தர் தள்ளுவண்டி, அவங்க அம்மா தள்ளுவண்டி வியாபாரம் அங்கேருந்து இது பண்ணார். அவர் டென்னிஸ் பாலில் பவுலிங் பண்ணிகிட்டு இருந்தார். டென்னிஸ் பால் பவுலிங் பண்ணிகிட்டு இருந்து இவர் பவுலிங்கை பார்த்துட்டு ஒரு 3 விக்கெட்டு யார்க்கர் போட்டு எடுத்தார். 3 விக்கெட்டு எடுத்தோன்னா போன வருஷம் அந்த இதில் ஐபிஎல் பெரிய டிமாண்டே யாருன்னா அந்த நடராஜன் தான். 5.5 கோடிக்கு ஏலம் போனார்.
ம் ம்
அதனால் இப்போ இந்த ஒரு சான்ஸுனால கீழ் லெவலில் லோக்கல் லெவலில் இருக்கிற யங்ஸ்டர்ஸுங்களுக்கு நிறைய எக்ஸ்போஷர் கிடைக்குது.
ம்
இப்போ ஏன்னா கிட்டத்தட்ட 8 டீமில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இது பண்ணிவிட்டு ஒவ்வொரு பிளேயர்ஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஸ்ட்ரீட்டில் விளையாண்டவங்க கூட, தெருவில் விளையாண்டவங்க கூட அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. நிறைய கை நிறையா பணம் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இந்தியன் டீமில் இடம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, ஐபிஎல்லில் இடம் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது இது வந்து ஒரு பெரிய, அதாவது வளர்ந்து வரும் கிரிக்கெட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம்னு தான் அதை சொல்லலாம்.
நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஒரு உள்ளூர் வீரர்கள் நிறைய பேர் வந்து இந்த போட்டியின் மூலமாக பெரிய அளவுக்கான வாய்ப்புகளை வந்து பெற்றுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ
நிறைய பேர்த்துக்கான பெரிய ஒரு வெளிச்சம் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி தூத்துக்குடியை சேர்ந்த அஸ்வினுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவருடைய கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
டிடி பேட்ரியாட்ஸினுடைய இன்னொரு முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் அஸ்வின் அவர் நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். விஜய் ஹசாரே லாஸ்ட் சீசனில் வந்து அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்திய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கூடிய வீரர் தமிழக அணிக்கு. அதே போல் ரஞ்சியில் விளையாண்டுருக்கிறீங்க. இந்த ஃபார்மேட்டை கம்பேர் பண்ணும்பொழுது TNPL 2020 ஃபார்மேட்டில் விளையாடுறதை எப்படி நீங்கள் கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக நான் 3 இயர்ஸாக தமிழ்நாடுக்கும் T20ல் விளாண்டுட்டு தான் இருக்கேன். அண்ட் அதுலேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கேன். But last year one day and Ranji ட்ராஃபியில் compare பண்ணும்போது லாஸ்ட் 2020 கொஞ்சம் கம்மியாக ஆனதுனால பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மி. மற்றபடி இதில் நல்லா பண்ணிருக்கேன். And 3 years I've been playing 2020 also. So நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இதுலேயும் இருக்குது.
இப்போ சேப்பாக் கிரவுண்டில் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் டிராகன்ஸ் கூட விளையாட போகிறீங்க. இந்த பிச் கண்டிஷன் எப்படி இருக்கும்? பேஸ் பவுலிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா?
பேசிக்கலாக சேப்பாக் ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா பிச் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் திண்டுக்கல் அண்ட் திருநெல்வேலி கம்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ பேஸும் ஹெல்ப்பாக இருக்கும். பட் ஸ்பின்னர்ஸும் நிறையா ரோல் ப்ளே பண்ணுவாங்க இந்த விக்கெட்டில். ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நிறையா ஸ்லோ ரன்ஸ் போடணும், கட்டர்ஸ் இந்த மாதிரி நிறையா போடணும். ஸோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, நீங்கள் வந்து பேசிக்காக தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் 10 வயசுலேயே வந்து சென்னைக்கு வந்துட்டீங்க. இடையில ஊருக்கு போகலாம் இருந்திருப்பீங்க. இப்போ TNPL வந்த பின்னாடி ஊரில் விளையாடக்கூடிய கிரிக்கெட் விளையாடக்கூடிய வீரர்கள்லாம் வந்து உங்களை பார்க்கும்பொழுது உங்களை நிச்சயமாக ஒரு ரோல் மாடலாக பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட அவங்க TNPL பற்றி என்ன மாதிரியான ஒப்பீனியன் சொல்கிறாங்க?
ஃபஸ்ட்டு இந்த ஊர்லேருந்து நான் தருவைக்குளம்ங்கிற ஊர்லேருந்து நான் விளாண்டதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் ஊரில். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தெரியும். இந்த மாதிரி டிவியில் வந்ததுக்கப்புறம் தான் அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் நானும் சொல்ல ஆரம்பித்தேன். எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஊருக்கு போகும்போது எவ்ரி டைம் கேட்பாங்க என்கிட்ட, இப்போ என்ன லெவல் ஆடுறீங்க, என்ன மேட்ச் ஆடுறீங்க அப்படின்ட்டு. அண்ட் லாஸ்ட் இயர் TNPL ஆடும்போது கூட பார்க்க வந்தாங்க மேட்சஸ்லாம். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
அவங்களுக்கு, அதாவது நீங்கள் அந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் கிராமத்தில் விளையாடக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்ஸுக்கு இந்த மாதிரியான மேட்ச்சில் கால் பதிக்க முடியும், மிகப்பெரிய கிரவுண்டில் விளையாட முடியும், இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் விளையாடக்கூடிய கிரவுண்டில் விளையாட முடியும் அப்படிங்கிறத நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க. அந்த இளம் வீரர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதான் இன்ட்ரெஸ்ட், பேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக எதுவுமே எல்லாமே சாத்தியம்தான். அதனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக வெளில வரணும். எங்கள் ஊர் மட்டும் இல்லை, எல்லா ஊரில் இருந்தும் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கண்டிப்பாக வெளில வந்து கேமுக்காக விளாடணும். அவங்க இன்ட்ரெஸ்டாகவும் விளையாடணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
தூத்துக்குடி மாவட்டம் தருவை குளத்தை சேர்ந்த அஸ்வினுடைய கருத்துக்களை கேட்டோம். தொடர்ச்சியாக நிறைய இளம் வீரர்களை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த போட்டித் தொடர் இருக்குது. இந்த இரண்டாவது சீசன் அப்படிங்கிறது எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வின் பேசினார், நடராஜன் பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த 20-25 வருஷமாக கபில் தேவ், ஸ்ரீநாத், ஜஹீர்கான், அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட தகுந்த அளவுக்கு ஒரு பெரிய ஃபாஸ்ட் பவுலர் நம்ம இதில் இல்லை. சும்மா வந்தாங்கன்னா 2 மேட்ச் 3 மேட்ச் வந்தாவே இன்ஜுரிங்பாங்க. கபில் தேவ் இதுவரையில் இன்ஜுரி ஆனதே கிடையாது, அவர் லைஃப்லேயே ஆனதில்லை.
ம்
ஜஹீர்கானுக்கு மாதிரி ரிவர்ஸ் ஸ்விங் போடுறதுக்கு இது இல்லை. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா நடராஜன் செலக்ட் ஆனார், இப்போ அஸ்வின் செலக்ட் ஆகிறார். இவங்க வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் விளையாண்டவங்க. மற்றது எடுத்தோன்னா இவங்க ஐபிஎல் ஆடும் போகும்போது என்ன ஆகும், ஃபாரின் பிளேயர்ஸ் 4 பிளேயர்ஸு 100க்கு 100 நொறுக்கிடும். ரிவர்ஸ் ஸ்விங், இன் ஸ்விங், மிச்சல் ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட அவ்வளோ ஃபாஸ்ட்டில் வந்து யார்கர் போடுவார்.
ம்
இந்த மாதிரி நம்ம இந்தியன் டீமில் இந்தியன் கிரிக்கெட் அசோசியேஷன் இல்லாத ஃபண்டு இல்லை. பெங்களூரில் ஒரு பெரிய அகாடமி இருக்குது. இவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் எம்ஆர்எஃப் ஃபேஸ் ஃபவுண்டேஷனில் வந்து மெக்ராத் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் கோச்சு கொடுக்குறாரு. இவங்களை கூட்டிகிட்டு போய் ஒரு ஷேப் பண்ணணும். அவங்கள வந்து எப்படி பால் போடணும், எப்படி இன் ஸ்விங் போடணும், எப்படி அவுட் ஸ்விங் போடணும், எப்படி ரிவர்ஸ் ஸ்விங் போடணும், எப்படி யார்கர் போடணும், இது பல வித டெக்னிக். பேட்ஸ்மேனோட வீக் பாயிண்ட் என்ன இவங்க வந்து போடுறாங்க. ஆனால் எந்த கேப்டனும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதில்ல. விக்கெட் கீப்பராக மற்றவங்களும் இது பண்ணி போன தடவை நடராஜன் வந்து அவருக்கு யாருமே அட்வைஸ் பண்ணல. அவர் ஐபிஎல் பாவம் அவர் பாட்டுக்கு போட்டாரே தவிர புதுசாக வந்திருக்காரு, ஐபிஎல் ஆடுறதே பெருசு. அதையும் எடுத்தோன்னா பெரிய ஃபாரின் பிளேயர்ஸ் 4 பிளேயர்ஸ்க்கு எகேன்ஸ்டாக பவுலிங் போடும்போது என்கரேஜ் பண்ணணும், இந்த மாதிரி இது பண்ணணும். இப்படியே விட்டுட்டு இருந்தால் இது வந்து நம்மளுக்கு பெரிய மைனஸ் ஆகிடும்.
ஸோ இதிலிருந்து வளர்த்தெடுக்கிறது அவசியமான ஒரு விஷயமா இருக்குது.
இனம் கண்டு கொள்ளுதல் அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயமா இதில் இனம் கண்டுகொள்கிறோம், வளர்த்து எந்த அளவுக்கு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் காயமொழியை சேர்ந்த ஒரு மல்லிகை கடை நடத்தி வரவங்களுடைய மகன் அதிசயராஜ் இன்னைக்கு ஒரு முக்கியமான வீரராக இருக்கார். அவருடைய கருத்துக்களையும் பார்க்கலாம்.
பெயருக்கேற்றபடி தன்னுடைய வேகப்பந்து வீச்சில் அதிசயம் நிகழ்த்தக்கூடியவர் அதிசயராஜ். அவருடைய கிரிக்கெட் பின்னணி, இந்த தொடரில் அவர் சாதிக்க காத்திருக்கக்கூடிய தருணங்கள் குறித்து விரிவாக பேசலாம். உங்களுடைய சொந்த ஊர், உங்களுடைய குடும்ப பின்னணி, கிரிக்கெட் மீது எப்போது ஆர்வம் வந்தது, இதெல்லாம் பற்றி விரிவாக சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டம் காயாமொழி கிராமத்தை சேர்ந்த தளவாய்புரம் ஆறுமுகபுரத்திலிருந்து ஒரு குக்கிராமம் தான். அங்கேருந்து நான் இந்த TNPLக்கு செலக்ட் ஆகியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நானும் சரி, என் ஃபேமிலியும் சரி.
அப்பா என்ன செய்கிறாங்க? எந்த வயசுலேருந்து கிரிக்கெட் ஆரம்பிச்சிங்க? 24 வயசில் ஒரு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டுக்குள்ளே வருவீங்கன்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்களா?
அப்பா ஊரில் மளிகை கடை வச்சுருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு கிரிக்கெட் பால் ஸ்டார்ட் பண்ணது 17 வயசில், அதாவது காலேஜ் ஃபஸ்ட் இயரில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். 3 வருஷம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன் சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் திருச்செந்தூரில். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல்.
அதிசயராஜ் நிஜமாலுமே ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் இந்த TNPL மூலமாக அவருக்கும் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கட்டும். இந்த போட்டிகளின் மூலமாக நம்ம வந்து ஒரு வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த வளர்த்தெடுத்தல் அப்படிங்கிறது தமிழக கிரிக்கெட் அணிக்கு குறிப்பாக ரஞ்சிகள் எல்லாம் எந்த அளவுக்கு பயன் தர விஷயமா இருக்கும்?
இதில் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் எப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் ஸ்பின்னர்ஸ் தான் இது இவ்வளோ காலம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 அடி ஹைட்டு பார்த்தா தெரியுது. லில்லி என்ன சொல்லுவார், அடிக்கடி நல்ல ஹைட்டாக அப்படி இருக்கிறவங்க தான் எனக்கு தேவை, நான் மற்ற ஃபாஸ்ட் பவுலர் உருவாக்குங்கன்னு. எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறத பார்த்தா எதிர்கால இந்தியன் டீமில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஃபாஸ்ட் பவுலர்கள் டாமினேட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அப்படியான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கட்டும். அதுக்கு இந்த TNPL ஒரு வெளிச்சம் அமையட்டும். உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து மற்றொரு நேரலையில் சந்திக்கலாம். வணக்கம்.